இந்த உண்மை தெரியாம தான் நீங்க வாழ்றீங்க. இந்த கோவிலில் நடந்த அதிசயம் மறைக்கப்பட்டது. சிவனே இப்படி நடந்துகிட்டார்னா? இந்த தலத்தை லேசா நினைக்காதீங்க. ஒரு பெண் தெய்வம், ஒரு முழு நகரம். இந்த விஷயம் தெரிந்தவங்க வாழ்க்கை மாறிருக்கு. இத கேட்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அந்த நொடி ஆகாயமே அதிர்ந்தது. அசரீரி ஒலித்த அந்த கணம், சக்தி சிவத்தில் லயமான தருணம். கண்ணால் பார்த்தவர்கள் கூட நம்ப முடியவில்லை. அந்த வினாடிதான் வரலாறு மாறியது. இது கதையல்ல, புராண சத்தியம். இன்றும் அந்த சக்தி அங்கே துடிக்கிறது. அம்மன் கைவிட மாட்டாள். முழு மனதுடன் வேண்டினால் போதும். நம்பிக்கை இருந்தால் அதிசயம் நிச்சயம். இந்த கோவில் யாரையும் வெறுமனே அனுப்பாது. ஒரு தீபம் வாழ்க்கை முழுவதும் வெளிச்சம். அம்மன் பார்வை பட்டா போதும். இந்த வீடியோ அம்மன் பக்தர்களுக்கு அனுப்புங்க. இப்படி ஆன்மீக ரகசியங்கள் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதவங்க பாக்கியசாலிகள். அம்மன் மேல் நம்பிக்கை இருந்தா லைக் பண்ணுங்க. ஒரு ஷேர் ஒருவரின் வாழ்க்கையே மாற்றலாம். இந்த சேனல் ஃபாலோ பண்ணா தினமும் சக்தி கிடைக்கும். இந்த வீடியோ முழுசா பார்த்தவங்க மீனாட்சி அம்மன் பார்வையில் இருப்பாங்க. இந்த ஏழு வினாடி அம்மன் பெயர் கேட்டதும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த ரகசியம் தெரியாம மதுரை போகாதீங்க.